தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. இன்றுடன் நாரதரது கேள்விகள் நிறைவுக்கு வருகின்றன. ஆக்சுவலாக நேற்றுக்கு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, சார் இந்த நாரதர் கேள்விகள் வந்து ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு, அதனால் வியூவர்ஷிப் வேற குறைந்து விட்டது, ஸோ இதை முடித்து விட்டு அடுத்த கட்டங்களுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் நாம் வந்து அந்த நாரதரது கேள்விகளை முழுமையாக பார்த்தாக வேண்டும் அப்படின்னு உறுதியாக இருந்தோம். நண்பருடைய கமெண்ட் வந்து எதேச்சையா அந்த நிறைவு பகுதிக்கு முன்னாடி வந்திருக்கின்றது. எதற்காக அப்படின்னா, நாரதர் கேட்ட கேள்விகள் வந்து ஒரு ராஜாவுக்கு, ஆட்சியாளருக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு சாதாரண குடும்பஸ்தன்லேருந்து ஒரு மாணவன்லேருந்து எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய கேள்விகள். இதையெல்லாம் வந்து நம்ம இது ராஜாக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒதுக்கி தள்ளாம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இதை வந்து நம்ம பிரயோகிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா அதை விட வந்து ஒரு வெற்றிக்கு, சந்தோஷத்திற்கு வழி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். உதாரணமா, எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட சொல்லாத, இது வந்து காலங்காலமாக நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, டேய் ஊருக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்காதடா, காதும் காதும் வச்ச மாதிரி முடிக்கணும் அப்படின்வாங்க. அது கல்யாண பேச்சாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், எந்த மாதிரி விஷயங்களா இருந்தாலும் அது கூடவே ஒன்று சொல்லுவாங்க, அது அவனாவது பொறாம பிடிச்சவன் கண்ணு வைப்பான் அப்படின்வாங்க. மேபி அதனால் வந்து இதெல்லாம் பகுத்தறிவுக்கு ஏற்றதாக இல்லை அப்படின்னு நாம் புதுசாக இதையோ ஒன்று கற்பிதம் செய்து கொண்டு இதெல்லாம் வந்து பத்தாம் பசலித்தனம் அப்படின்னு ஒதுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது சேலம் ஜோசியர் சொல்லியிருந்தார், சார் நாரதரை பற்றி இந்த செய்திகள்லாம் வந்து நாங்கள் கேட்டதே இல்லை சார் அப்படின்னு. கரெக்ட். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம புராணங்கள் அப்படின்றது சினிமாவில் என்ன காமிக்கிறாங்களோ அதுதாங்க நமக்கு தெரியுது. அது உண்மையா பொய்யா இல்லை இட்டுக்கட்டி எக்ஸாகரேஷன் இதை பற்றிலாம் நம்ம கவலைப்படுறது கிடையாது. இந்த சினிமாவில் இது இப்படி இருக்குது, அதை வச்சு தான் நம்ம புராணங்களையே தெரிந்து கொள்கிறோம். இதுதான் நம்ம பண்ணுற ஒரு பெரிய தப்பு. நாரதர் அப்படின்னாலே வந்து எந்த சினிமாவிலும் அவரை வந்து காமெடியனாகவே ஆக்கிட்டாங்க. எப்படி சமூக படங்கள்ல தமிழ் வாத்தியார் அப்படின்னா அவர் வந்து ஒரு காமெடிக்கு வருவாரோ அந்த மாதிரி நாரதரை நாம் தமிழ் சினிமாக்கள்ல சித்தரித்துக்கின்றோம். அதையும் நாம் வந்து பார்த்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு வரோம். என்ன பண்றது, நமக்கு தோல் கொஞ்சம் தடிமனா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்றைய பகுதியில் நாரதரோட அந்த நிறைவான கேள்விகளை பார்க்கலாமா? நாரதர் கேட்கிறார், நீ கற்ற வேதங்கள் பயன்பட்டனவா? உன்கிட்ட இருக்க செல்வம் பொருள் இது வந்து பயன்பட்டனவா? உன்னுடைய மனைவிகள் பயன்பட்டனரா? அதற்கு பிறகு உன்னுடைய கல்வி கேள்வி இதெல்லாம் பயன்பட்டனவா அப்படின்னு கேட்கிறார். இது வரைக்கும் நாரதர் வந்து கேள்வியா கேட்டுட்டு வராரு. தர்மர் வந்து அதையெல்லாம் காதுல வாங்கிட்டு இருக்கார். ஆனா இந்த இடத்துல மட்டும் தர்மர் அது ஒரு சந்தேகத்தை தீர்த்து கொள்வது போல ஒரு கேள்வி கேட்கிறார். சார், தர்மரே வந்து சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கு கேள்வி கேட்கிறார் அப்படின்னா அப்ப அவருக்கே இதெல்லாம் புரியலையா அப்படின்னா அது அப்படி கிடையாது. பிற்காலத்துல நம்மள மாதிரி மர மண்டைகளுக்கு இந்த விஷயம் கூட புரியாது அப்படின்றதுனால தர்மர் அன்னைக்கு அந்த கேள்விகளை சந்தேகத்தை தீர்த்து கொள்வது போல கேட்டார். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அவர் கேட்கிறாரு, இந்த வேதங்கள் பயன்படுவது எப்படி, அதுக்கப்புறம் அந்த பொருள் செல்வம் இது பயன்படுவது எப்படி, அதுக்கப்புறம் மனைவி பயன்படுவது எப்படி, அடுத்தது இந்த கல்வி கேள்வி பயன்படுவது எப்படி அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு நாரதர் சொல்றார், அக்னிஹோத்திரத்தால் வேதம் பயன்படுகின்றது அப்படின்றார். அடுத்தது அந்த பொருள் இருக்கு பாருங்க, இதுதான் வந்து ஆச்சரியமான ஒரு பதில். கொடுப்பதிலும் அனுபவிப்பதிலும் பொருள் பயன்படுகின்றது அப்படின்றார். ரெண்டு பிரிவா பார்க்கணும். கொடுப்பது அப்படின்னா வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அந்த உதவி தேவைப்படுபவர்களுக்கு, ஒரு அவசியத்தில் இருக்கவங்களுக்கு, இவங்களுக்கு கொடுப்பது அப்படின்றது அந்த பொருளின் பயன். இன்னொரு பார்ட்டு அனுபவிப்பதால் அப்படின்னு. ஆக அந்த செல்வம் பொருள் சேர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா நாமளும் அனுபவிக்கணும், அதே சமயத்தில் தேவைப்படுபவர்களுக்கு அதை கொடுக்கவும் வேண்டும். ரெண்டுமே செய்ய வேண்டும். அனுபவிக்காம இருக்கிறது, அதாவது இந்த கொடுக்காம இருக்காங்க பாருங்க, அவங்க தான் பெரும்பகுதி அனுபவிக்காம கூட இருப்பாங்க. ஆனா கொடுக்கிறவங்க அனுபவிப்பாங்களே தவிர ஆடம்பரமா அனுபவிக்கிறது கிடையாது. ஏன்னா என்ன இப்போ இவ்வளோ ஆடம்பரம் தேவையா, இதை வந்து யாருக்காவது கொடுத்தா அவங்க கஷ்டம் தீருமே அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அப்போ அந்த கொடுப்பது அனுபவிப்பது எல்லாமே தர்மத்துக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். காசு இருக்குது அனுபவிக்கிறது தான் வந்து செல்வத்தின் பயன் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் அனுபவிக்க கூடாது. அதே மாதிரி கொடுப்பது அப்படின்னும் போது பாத்திரம் மருந்து பிச்சையிட வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் அந்த 360ல பார்க்கணும். கொடுக்கறது அப்படின்னா எல்லாருக்கும் தூக்கி கொடுக்கறது, அனுபவிக்கிறதுனா எல்லாத்தையும் அனுபவிப்பது அப்படின்றது கிடையாது. அடுத்தது மனைவி வந்து அந்த இன்பத்தினாலும் சந்ததிகளாலும் பயன்படுகின்றார் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு வந்து சில பேர் கேள்வி எழுப்பலாம், அதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ அடுத்த கேள்வி வந்து கல்வி கேள்வி இதனுடைய பயன் எப்படி அப்படின்னா, வணக்கத்தினாலும் ஒழுக்கத்தினாலும் அந்த கல்வி கேள்வி பயனடைகின்றது அப்படின்றார். எப்படிங்க கல்வி கேள்வினா கற்றுக்கொள்வது, அந்த கேட்டு தெரிந்து கொள்வது, இந்த அறிவு, இது வந்து வணக்கத்திலும் ஒழுக்கத்திலுமா? இது என்ன அப்படின்னா, வணக்கம் அப்படின்னா வணக்கங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்காம நம்ம இப்படி எடுத்துக்கலாம், உடம்பு வணங்குதான் பாரு அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும்.
அதுக்காக வந்து அப்படி குனியறதா வந்து இல்லை எட்டு போல் வளைவதா அப்படி கிடையாது. உடம்பு வளையுதா அப்படின்னு சொன்னால், உடம்பு வணங்குதா அப்படின்னு சொன்னால், எந்த காரியத்துக்கும் நாம் தயாராக இருக்கின்றோமா, எல்லாவற்றையும் செய்கின்றோமா, இப்படி கூட நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் தர்மம் அப்படின்றது தான் வந்து நம்ம sanatana dharmaத்தில் காலங்காலமாக சொல்லிட்டு வருது. அப்போ வணக்கத்தினால் அப்படின்னா அதை பணிவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து அந்த ஒழுக்கம் அப்படின்னும் போது பணிவு இருந்தால் ஒழுக்கம் தானாக வரும், ஒழுக்கம் இருந்தால் தானாக பணிவு வரும். இதில் வந்து ஒரு காயினுடைய இரண்டு பக்கங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த சந்தேகங்களை தீர்த்த பிறகு நாரதர் அடுத்த கேள்வியை கேட்கிறார். அதாவது உன்னுடைய நாட்டில் வந்து வியாபாரிகள் பல நாடுகளுக்கும் சென்று அந்த சரக்குகளை எல்லாம் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது அந்த சுங்கம் ஒழுங்காக வசூலிக்கப்படுகின்றதா அப்படின்னு கேட்கிறார். பொதுவாக இந்த சுங்கம் அப்படின்றது வந்து அந்த துறைமுகங்களில் வசூலிப்பார்கள். அண்டு அந்த லேண்ட் போர்ட் அப்படின்றதும் பழக்கத்தில் இருந்திருக்கு. ஏன்னா இரண்டு நாடுகளுக்கு நடுவே வந்து அந்த கடல் எல்லை கிடையாது, அந்த நிலத்தால் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படின்னும் போது அந்த நாட்டிலேருந்து வந்து இந்த நாட்டுக்கு சரக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, இல்லை இல்லை துறைமுகத்தில் தான் வாங்கணும், நீங்கள் வந்து ரோடு வழியாக தானே கொண்டு வரீங்க, அதனால உங்களுக்கு சுங்கம் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால தான் மற்ற நாடுகளிலிருந்து இவங்க சரக்குகளை கொண்டு வராங்கன்னா அதுக்கான சுங்கம். இதெல்லாம் இன்னைக்கு நாம ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சதோ இல்லை இங்கே சில பேர் சொல்லிட்டு இருக்க மாதிரி வெள்ளக்காரன் வந்து தான் நமக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த சுங்கம் கஸ்டம்ஸ் அப்படின்றது மகாபாரத காலத்திலேயே சாதாரணமாக புழங்கி வந்த ஒரு விஷயம். இங்க புதுசா யாரும் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. இதை தான் சொல்றது, மகாபாரதத்தில் எல்லாமே இருக்கின்றது, மகாபாரதத்தில் இல்லாதது வேறு எங்கேயுமே கிடையாது. உடனே ஒருத்தர் கேட்பாரு, மகாபாரதத்தில் ஜிஎஸ்டி இருந்ததா அப்படின்னு. அது வந்து ஒரு மாதிரியான வரி, அதாவது இன்னென்ன வகைக்கு இத்தனை பர்சன்ட்டு இல்லை இவ்வளோ பகுதியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஃபிக்ஸடாக இருந்தது. அதுக்கு வந்து நீங்கள் ஜிஎஸ்டின்னு பேர் வச்சாலும் சரி, எப்படி பேர் வச்சாலும் சரி, வரி அப்படின்றது அந்த காலத்திலே இருந்த விஷயம்தான், இன்னைக்கும் புதுசாக கண்டுபிடிக்கலை. இந்த சுங்கம் வந்து வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி வசூலிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து அரசுக்கு வருவாய் ஈட்டும் இனங்கள். அதனால இந்த கேள்வியை முன்வைக்கின்றார் நாரதர். அடுத்தது, இந்த கௌரவிக்கப்பட்ட கௌரவமான மனிதர்கள் இவங்கெல்லாம் வந்து மோசடிகளுக்கு ஆளாகாமல் இல்லை மோசங்களுக்கு உட்படாமல் சரக்குகளை எல்லாம் வந்து நியாயமாக வரவழைக்கின்றனரா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன சார் அது, சரக்குகளை வரவழைப்பதில் நியாய அநியாயம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டால், ஐயோப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவர் இன்வாய்சிங், அண்டர் இன்வாய்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய அடிக்கடி இந்த கஸ்டம்ஸில் பிடிக்கிறத நம்ம பார்க்குறோங்க. அதாவது இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு சரக்கு வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, சார் இது வந்து 1 கோடி ரூபா சார் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீ வந்து ஒரு 10 கோடி ரூபா பில்லு போட்டுக்கோ அப்படின்னோடனே அவனுக்கு என்ன வந்தது, சரிடா 10 கோடி ரூபா அப்படின்னா இரு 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 10 கோடி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட மாட்டோம், அதை வந்து நாங்கள் அப்படியே அங்கே அனுப்புவோம், நீங்கள் வந்து அதை 9 கோடி அங்கே எங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன் இருக்கும், அவங்க இன்வாய்ஸ் கொடுப்பாங்க, அதுக்கு நீங்கள் வந்து அதை பண்ணணும், அதை அவங்க வேறங்க. இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ட்ரிப்பிங்லாம் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி அண்டர் இன்வாய்சிங் அப்படின்னா இங்கேருந்து நாம் ஒரு பொருளை அனுப்புகிறோம் அப்படின்னும் போது, சரி இது வந்து 1 கோடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இல்லை நாங்கள் வந்து அந்த பில்லில் ஒரு 10 லட்சம் மட்டும் போடுறோம் அப்படியாங்க, 90% தள்ளுபடியா? அது அப்படி இல்லை, அது அது அப்படின்னா அந்த 90 லட்சத்தை வந்து அங்கே நீங்கள் இன்னொரு கம்பெனி, நம்முடைய சிஸ்டர் பிரதர் கம்பெனி, அதுக்கு அப்படி அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அங்கேருந்து அப்படி அனுப்புவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கின்றன. அதுக்கப்புறம் ஒரு சரக்கை விற்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, கடைசியில் அங்கே சரக்கே ஒன்றுமே இருக்காது, ஆனால் பணம் மட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இவ்வளோ ஏங்க சும்மாவானா ஏதோ ஒரு ப்ரெஷ் ஏற்றுக்குன்னு கண்ணா பின்னான்னு 4 கோடை கிறுக்கி போட்டு இது ஒரு ஓவியம் அப்படின்னு கோடி ரூபாய்க்கு விற்ற அரசியல்வாதிகளை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க? ஸோ அதைத்தான் மோசடிகளுக்கு ஆளாகாமல் சரியாக நியாயமாக வரவழைக்கின்றனரா அப்படின்னு கேட்கிறாரு நாரதர். அடுத்தது பாருங்க, எல்லா காலத்திலுமே எல்லா சிற்பிகளுக்கும் 4 மாசத்துக்கு தேவையான பொருட்கள், கருவிகள் இதெல்லாம் சரியான நேரத்துல நல்லபடியா கொடுக்குறியா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து சிற்பிகளுக்கு மட்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம், குறிப்பா மற்ற தொழில் செய்பவர்களுக்கும் இந்த இன்வென்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிற்பிகள் விஷயத்துல என்ன சொல்றாரு, 4 மாசத்துக்கு பொருட்கள், அதுக்கப்புறம் கருவிகள் அப்படின்றார். பொருட்கள் அப்படின்னும் போது சிற்பிகளுக்கு என்ன வேணும், மரச்சிற்பம் செய்கிறவருக்கு மரத்துண்டுகள் இல்லை பெரிய பெரிய மரங்கள் வேணும். அதுக்கப்புறமா அந்த கல்லில் சிற்பம் செய்பவர்களுக்கு வந்து அந்த கற்கள் வேண்டும். அதுக்கப்புறம் அந்த கருவிகள், அந்த உளி, சுத்தி, இந்த மாதிரி விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய சஸ்டனன்ஸ், வாழ்வாதாரம், அதற்கு தேவையான விஷயங்கள், இதெல்லாம் 4 மாசத்துக்கு தேவையானதை கொடுத்துரு அப்படின்றாரு. திடீர்னு இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அந்த கொரோனா வந்த காலகட்டத்தில் சப்ளை செயின் எவ்வளோ அடி வாங்குச்சு அப்படின்னு. அதுக்காகத்தான் அந்த பஃபர் ஸ்டாக் வச்சுக்கணும் அப்படிங்கிறது. குறிப்பாக இந்த உணவு விஷயத்தில் எல்லா நாடுகளுமே இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அஃப்கோர்ஸ் அந்த பாகிஸ்தான் மாதிரி நாடுகளால் அன்னன்னைக்கு வரத சாப்பிட்டு இருக்க நிலைமை அதுவே கிடைக்க மாட்டேது, அப்புறம் எங்கள் பஃபர் ஸ்டாக் வச்சுக்கிறது. பொதுவாகவே அந்த பஃபர் ஸ்டாக் அப்படின்னு மெயின்டைன் பண்ணணும் எந்த விஷயமாக இருந்தாலும். அப்போதான் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட உடனடியாக அந்த டிஸ்ரப்ஷன் வராது. அதுக்குள்ள இப்போ அந்த 4 மாசத்துக்கு அந்த கருவியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டா கூட 4 மாசத்துக்குள்ள அதை தீர்த்துடலாம் இல்லையா? ஸோ அந்த பணிகள் தடையில்லாமல் நடைபெறும்.
என்ன ஆழமா யோசிச்சிருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. அடுத்த கேள்வி, செய்த வேலையை நீ பார்க்கறியா அப்படின்னு கேட்கிறார். இது வந்து அது சிற்பி ஆகட்டும், இல்லை ஒரு ஓவியர் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு பாலம் கட்டுறவர் ஆகட்டும், கட்டடம் கட்டுறவர் ஆகட்டும், இது மாதிரி யாராக இருந்தாலும் அந்த எண்ட் ரிசல்ட் எப்படி வந்திருக்குது அப்படின்றத ஒரு ராஜா, இன்றைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் இவங்க போய் பார்க்கணும். இல்லைங்க அங்கேருந்து சர்டிஃபை பண்ணிட்டாருங்க, அதாவது ஆஃபீஸர் கன்சர்ன், இல்லை வந்து அந்த விஏஓ அவர் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, கட்டி முடிக்கப்பட்டது, அப்படியாப்பா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, ரைட் பாஸ் பண்ணியிருப்பா, இப்படியா இருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த கட்டி முடிக்கப்பட்ட ஒரே மாதத்தில் பாலம் இப்படி ஆயிடுச்சு, அங்கே விரிசல் வந்தது, இப்படி இப்படிலாம் நம்ம பார்த்துன்னுக்குறோம். அப்போது இவங்க போய் பார்க்கறதோட மட்டும் இல்லாமல் அதை வந்து செக் பண்ணணும். நான் பார்க்கறது அப்படின்னா செய்த வேலையை பார்க்கத்தாயா அப்படின்னா போயிட்டு ரைட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு வருத, முழுக்க அது சரியாக செய்திருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். அதுதான் இங்க அர்த்தம். அடுத்தது, அந்த செய்தவனை பாராட்டுகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல அந்த வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த பாராட்டு அப்படின்றதே வருது. அதற்கு பிறகு அவரை கௌரவித்து பரிசளிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். ஒரு வேலையை வந்து சிறப்பாக செய்திருக்கின்றார், திறம்பட செய்திருக்கின்றார் அப்படின்னும் போது, அகைன் இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் சார், அது அவருடைய கடமை தானே, அதை வந்து சம்பளம் தான் கொடுக்குறோமே, பல இடங்கள் அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா? அப்போ எதுக்காக இந்த மாதிரி பரிசளித்து கௌரவிக்க வேண்டும் அப்படின்னா, ரைட்டு, அப்போது இன்னைக்கு வந்து அரசு நிறுவனமாகட்டும் இல்லை தனியார் நிறுவனமாகட்டும், employee of the month, employee of the year இப்படின்லாம் வந்து நிறைய அவார்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு அப்ரிசியேஷன். பெருசாக வந்து பரிசு தொகைன்னு பணம் இல்லாட்டா கூட ஏதோ ஒன்று அது வந்து அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். மற்றவங்க மத்தியில் ஏய் நாமளும் வந்து இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்கினாடா, அந்த அவார்டில் மிஞ்சி போனால் என்ன ஒரு 500 ரூபா 1000 ரூபா பணம், இதில் பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஒரு ரெகக்னிஷன், இந்த ரெகக்னிஷனுக்காகத்தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா மூக்கு பிடிக்க தின்னுவோம், அன்னைக்குன்னு பார்த்து ரசமோ இல்லை குழம்போ ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க, 2 தடவை வாங்கி ஊற்றி சாப்பிடுவோம். சரி, அது நல்லா இருக்குதுன்னு தானே ரெண்டாவது தடவை கேட்டு வாங்குறோம். நல்லா இருக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னால் நம்ம என்ன கிரீடமாக குறைஞ்சி போயிடும். உன்னை இதுக்கு ஒரு முட்டு கொடுப்பாங்க, ஏங்க அதான் ரெண்டாவது தடவை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னும் போதே அவங்களுக்கு தெரியல நல்லா இருக்குது, அதனால தான் இவர் ரெண்டாவது தடவை வாங்கி ஊற்றிக்கிறாரு அப்படின்னு. இதை வேற சொல்லணுமா அப்படின்னா, அதே மாதிரி ஆஃபீஸில் நீ செய்கிற வேலைக்கு உங்கள் பாஸ் சீக்கிரம் முடிச்சிட்டியா வெரி குட் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காத, எம்ப்ளாயி ஆஃப் the month இதுக்கெல்லாம் வந்து உன் பேர் கன்சிடரேஷன் இருக்கணும்லாம் நினைக்கக்கூடாது. என்ன அநியாயம் இது! ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன குறைஞ்சு போயிடுச்சு உனக்கு? ஆனால் அதில் உப்பு கம்மியாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மட்டும் டகால் என்னது இது இப்படி உப்பு அள்ளி கொட்டி வச்சுக்கிற, பிபி வந்து சாவணும்னு நினச்சிருக்கிறியா கேட்குறோம்ல, குத்தலாக கேட்குறோம்ல. அப்படி இருக்கச்ச பாராட்டணும்னா மட்டும் ஏன் நம்ம வாய் வரமாட்டுது? இது வீட்டில் மட்டும் இல்லைங்க, வெளியிலையும் ஒரு ஆட்டோவில் போகிறீங்க, ஃபார் that matter நான்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அது இந்த ஆட்டோ ஊபரு ரேப்பிடோ இது மாதிரி புக் பண்ணுறேன் அப்படின்னா சில பேர் வந்து அப்படியே இழுக்கடிப்பாங்க, வரமாட்டாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு அப்படி அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா புக் பண்ணியாச்சுன்னா கால் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நேராக வந்து நிற்பாங்க. ஆர் கால் பண்ணிவிட்டு சார் நான் வந்துட்டே இருக்கேன், கேன்சல் பண்ணாதீங்க, இது மட்டும்தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏறி உட்காந்தோன்னா ஓடிபி கேட்பாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க, நேராக கொண்டு போய் இடத்துல இறக்கி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நான் எக்ஸ்ட்ராவாகவே நான் கொடுத்துருவேன். அதே வந்து சார் இவ்வளோ தரீங்களா அப்படின்னு கேட்டால் சாரி நீ கேன்சல் பண்ணிக்கோ அப்படின்ட்டு நான் வேறு ஆப்புக்கு போயிடுவேன் அவர் கேன்சல் பண்ணுற வரைக்கும். அந்த மாதிரி சரியான நேரத்தில் நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறவர் அண்டு எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்காம புக் பண்ண உடனே வரவர், இவங்களெல்லாம் வந்து நான் வாய் விட்டு பாராட்டிடுவேன். போயிட்டு இருக்கும்போது பரவாயில்லப்பா நீங்கள்லாம் வந்து புக் பண்ண உடனே வந்துட்டீங்க. சில பேர்லாம் வந்து நாமளாக கூப்பிடணும் அப்படின்னு 10 நிமிஷம் ஆனாலும் வெயிட் பண்ணிருக்கிறாங்க, இல்லை அப்படியே கூப்பிட்டாலும் இல்லை அவ்வளோ தெரியுங்களா அவ்வளோ தெரியுங்களா இப்படின்லாம் வந்து பேரம் பேசுவாங்க. நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வாய் விட்டு நான் ஒரு வார்த்தை என்ன அப்போ அது நம்ம நிஜமாவே நமக்கு வந்து சந்தோஷம் இருக்குது, பயன் இருக்குல்ல, அது சொல்றதுல என்ன குறைஞ்சு போயிட்டோம் நம்ம. அதனால கூடுமான வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு அந்த பாராட்டு, ரெகக்னிஷன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க, யாராக இருந்தாலும். ஏன்னா இந்த உலகமே அதற்காகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது பாருங்க, கண்ணிழந்தவர்கள், அதுக்கப்புறம் வாய் பேச முடியாதவர்கள், அதுக்கப்புறம் கால் இல்லாதவர்கள், அதுக்கப்புறம் இந்த அங்கங்களில் குறைபாடு உடையவர்கள், அதுக்கப்புறம் ஆதரவற்றவர்கள், அதுக்கப்புறம் சந்நியாசிகள், இவர்களையெல்லாம் ஒரு தந்தையை போல காப்பாற்றுகின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம கிட்ட தோத்தவனை அவனை பையன் மாதிரி ட்ரீட் பண்ணு அப்படின்னு சொன்னவர், இவங்களை ஒரு தந்தை போல் இருந்து ஆட்சியில் இருப்பவர் ராஜா காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு அரசனுக்குரிய கடமை அப்படின்றது வந்து இதை தவிர, நாரதர் கேட்ட கேள்விகளை தவிர, ஒரு அரசன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாட்டை எப்படி நிர்வகிக்க வேண்டும், ஃபினான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், பியூரோக்ரஸியை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எதிரிகளை எப்படி டீல் பண்ணணும், தோத்து போனவங்களை எப்படி டீல் பண்ணணும், இதில் இல்லாதது வேற எதுவுமே கிடையாது. ஸ்டேட் கிராஃப்ட் அப்படின்னா இதை படித்தா போதும் நண்பர்களே, வேற எதுவுமே இல்லை. அண்ட் அகைன் இது ஸ்டேட் கிராஃப்ட் மட்டும் இல்லை, நாம ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இதுல பல விஷயங்களை நாம் அப்படியே கடைபிடிக்கலாம், எந்த விதமான மாறுதலும் இல்லாம. ஏன்னா இதுல அவர் சொல்லியிருக்கின்ற கருத்துக்கள், நீதிகள் எல்லாமே universal. Universal in the sense உலகம் முழுக்க பொருந்தும், உலகத்துல யாராக இருந்தாலும் பொருந்தும். அவங்க இந்த இடத்துல இருக்கணும், இந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த நிலைமையில் இருந்தாலும் இது பொருந்தும். அதனால தான் இதை நான் யூனிவர்சல் அப்படின்னு சொல்றேன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.